Hello friends, welcome back A P ASTRO channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அப்படி என்ன முக்கியமான வீடியோ அப்படிங்கிறது தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் இன்ட்ரோவில் வந்து சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஒரு பயங்கரமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய ஒன்பதாவது மாதமான மார்கழியுடைய பதினைந்தாம் நாள், கிழமை வந்து திங்கக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அமாவாசையானது வருது. அதுவும் ஆண்டுடைய இறுதி நாளில் அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை மார்கழியில் சோமவதி அமாவாசையாக வருது. இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. ஒவ்வொரு அமாவாசையுமே சாதாரண அமாவாசை கிடையாது. இது இன்னும் சாதாரண அமாவாசை கிடையாது, ரொம்ப பயங்கரமான அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரக மாற்றங்களானது ஏற்படுது. இதனால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மீன ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சுழற்றி அடிக்கிற மாதிரி இந்த அமாவாசை உங்களுக்கு என்ன மாதிரியான ஆட்டங்கள்லாம் தொடர போகுதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த ஆட்டம் தொடர்வது டிசம்பர் முப்பதுலேருந்து உங்களுக்கு இருக்குது. அதுக்கு முன்னாடி மார்கழி அமாவாசை ஏன் சாதாரண அமாவாசை கிடையாது, இந்த அமாவாசையில் உங்கள் ராசிக்காரங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற சில விஷயங்கள் வந்து இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய நிகழ்வுன அமாவாசை நாள் என்று சொல்லப்படுது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரிய பகவான் தந்தை உறவுக்குரிய கிரகமாகவும் சந்திரன் தாய் தொடர்பான உறவிற்கு காரணமாகவும் கருதப்படுறாங்க. அதனால் இந்த இரு கிரகங்களும் நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய நாளில் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்தால் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகம். அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபாட முடியாவிட்டாலும் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக இறைக்க வேண்டும். அது ரொம்ப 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 முக்கியம். அதே போல் தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும் முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய ஆசையை பெறுவதற்கு உரிய நாளாக அமாவாசை மட்டும் கருதப்படுது. மற்ற விரத நாட்களுக்கு எப்படி விதிமுறைகள் உள்ளதோ அதே போல் அமாவாசை நாளில் சில விஷயங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும், சில விஷயங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்ற விதிமுறை இருக்குது. அதுவும் மார்கழி அமாவாசையில் சொல்லவே வேண்டாம். என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்க வேண்டும். ஃபஸ்ட்டு மார்கழி அமாவாசையுடைய சிறப்பை ஷேர் பண்ணுற நோட் பண்ணிக்கோங்க.
பக்தி செய்வதற்கு மிக உயர்வான மாதமாக வருவது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் சொல்லலாம். அதுலேயும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய விரத வழிபாட்டு நாட்கள் மார்கழி மாதத்தில் கூடுதல் சிறப்பு பெறுது. பொதுவாக அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு இன்னும் தனி சிறப்பு இருக்குது. அதுலேயும் இந்த ஆண்டுடைய கடைசி நாளில் கடைசி சோமவதி அமாவாசையாக வருவது ரொம்ப விசேஷம். இந்த மார்கழி அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு மட்டும் இல்லாமல் அகால மரணம் அல்லது துர்மரணம் அடைந்தவர்களுக்கு அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் அந்த ஆத்மாக்கள் துன்பப்படாமல் வைகுண்ட பதவியை அடையும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மார்கழி அமாவாசையில் இறந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்மளுடைய பல தலைமுறைக்கு இருக்கக்கூடிய பித்ருதோஷம் நீங்கும் என்று சொல்லப்படுது. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பித்ருதோஷம் நீங்குவதோடு வீட்டில் மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ வளம் ஆகியவை எல்லாமே அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. அதே போல் மார்கழி அமாவாசை நாளில் அனுமனுடைய அவதார தினங்கிறதுனால இந்த நாளில் தான தர்மங்கள் கூட செய்யறது சனிதோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரக தோஷங்களையும் நீக்கும். ஜாதகத்தில் உங்கள் ராசிக்கு சந்திரனால் பாதிப்பு இருந்ததுன்னா மார்கழி அமாவாசை நாளில் நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. இல்லைனா சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. இதை செய்தீங்கன்னா சந்திரனால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும். இப்படி பல சிறப்புகள் மிகுந்த மார்கழி அமாவாசையில் மீன ராசிக்காரங்க என்ன விஷயங்களை எல்லாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை எல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். மீன ராசிக்காரங்க தெளிவாக வந்து அதை தெரிஞ்சுக்குங்க. இந்த நாளில் புனித நதிகளில் நீராட வேண்டும். இந்த நாளில் புனித நீராடினால் கங்கையில் நீராடிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் இந்த நாளில் அன்னதானம், அரிசி, காய்கறி போன்றவற்றை தானமாக கொடுக்கணும். இது ரொம்ப விசேஷம். அப்புறம் இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம், பிண்டதானம் ஆகியவை செய்யணும். அதை விட காகம், பசு போன்ற உயிரினங்களுக்கு இந்த நாளில் உணவளிக்கணும். முன்னோர்களை நினைத்து கண்டிப்பாக இந்த நாளில் நீங்கள் அன்னதானம் உள்ளிட்ட தான தர்மங்களை செய்யணும். இதை விட அரச மரத்தொடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா சனிதோஷம் உள்ளிட்ட கிரகதோஷங்களும் கூட விலகும். இந்த நாளில் முன்னோர் வழிபாடு மட்டும் இல்லை, அஷ்டலட்சுமி வழிபாடு உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். இதை மேற்கொண்டாலும் செல்வ வளம் பெருகும், தடைகள் உங்களுக்கு விலகும். அப்புறம் அனுமனை இந்த நாளில் வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நீங்கும். ஸோ இதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று கட்டாயமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மார்கழி அமாவாசையில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த நாளில் சுபகாரியங்கள் நடத்துவது, புதிய தொழில் துவங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். அப்புறம் வீட்டுக்கு தேவையான பூஜை பொருட்கள், தனியாக்கள், மாவு பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்கள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அப்புறம் தூக்க காரியங்களை இந்த நாளில் கலந்து கொள்ளக்கூடாது. இடுகாடு போன்ற வறட்சியான இடங்களுக்கு செல்வது, அசைவம் சாப்பிடுவது ஆகியவற்றை கண்டிப்பாக வந்து தவிர்க்க வேண்டும்.
இதை எல்லாத்த விட முன்னோர்கள் உங்களுக்கான வீட்டுக்கு சூட்சமாக வரக்கூடிய நாளுங்கிறதுனால வாசலை கோலம் இடக்கூடாது, சண்டையிடக்கூடாது, அமங்கலமான சொற்களை பேசக்கூடாது, கோவப்படக்கூடாது. இதை எல்லாத்தையுமே நீங்கள் இந்த நாளில் தவிர்க்கணும். இதை தவிர்த்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு போதும், பாதி ப்ராப்ளம் வந்து விலகிடும். ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள். அதாவது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லப்பட்ட விஷயங்கள். இப்போ உங்களுக்கான பலனை ஷேர் பண்ண போகிறேன். என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. குருவை அதிபதியாக கொண்ட மீனராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து உங்கள் பழைய கடன்கள் வசூலாகுவதற்கு வேகம் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக வசூலாகும். உங்களுடைய எதிரிகள் பலம் குறையும். அதனால் வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. தர்ம காரியங்களில் ஈடுபடுங்க, அது உங்களுக்கு இன்னும் நிறைய லாபத்தை கொடுக்கும். மன அழுத்தம்லாம் வந்து மறையும், சிந்தனையில் தெளிவானது உண்டாகும். சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மூலம் நன்மை அடைவீங்க. ஸோ சகோதர சகோதரிகள் நண்பர்கள் இவங்க சொல்கிறத எல்லாமே கேட்டு நடங்க. இவங்களால் நன்மை மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள் கிடைக்கும் என்று உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்னங்கிறத டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மீன ராசி புரட்டாதி நான்காம் பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த அமாவாசையிலிருந்து பயணம் செல்ல வாய்ப்பு நேரிடுமா. காரியம் பயணம் செய்யும் போது அனுகூலமாக இருக்குங்கிறதுனால பயணம் நீங்கள் மேற்கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மற்றவர்களுக்கு உதவ முன் வருவது கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணும், அது உங்களுக்கு நல்லது. வாழ்க்கை துணை மூலம் லாபம் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக லாபம் கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணையை யூஸ் பண்ணிக்கோங்க. மனதில் இருந்த சஞ்சலெல்லாம் நீங்கி மனதில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய தருணத்தில் நிறைய உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் வந்து பண்ணுங்க. ஆக மொத்தம் புரட்டாதி நான்காம் பாதம் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட் உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த அமாவாசையிலிருந்து உங்கள் மீது குற்றம் சொல்ல நினைப்பவர்கள் அதனை விட்டு விடுவாங்க. அதனால் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமானது காணப்படும். எதிர்பார்த்த கடன் வசதி கிடைக்கிறதுனால அந்த கடன் வசதியை எதுக்கெல்லாம் பயன்படுத்தணுமோ அதுக்கெல்லாம் பயன்படுத்தி சாதகமான பலனை அடைஞ்சுக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சற்று கவனமாக பணிகளை கவனிக்கணும். இல்லைனா உத்தியோகத்தில் மட்டும் கொஞ்சம் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. இது உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, குடும்பத்தில் நிம்மதி சுகமும் அதிகமாக இந்த அமாவாசையிலிருந்து உண்டாகும். மன வருத்தம்லாம் விட்டு சென்ற உறவினர்களால் மீண்டு வந்து சேருவாங்க. அதாவது மன வருத்தத்தில் விட்டு சென்ற உறவினர்கள் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்ககிட்ட மீண்டு வந்து சேருவாங்க. வேணும்னா நீங்கள் ஏற்றுக்குங்க.
கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான உறவு இருக்கும். பிள்ளைகள் கல்வியில் மேன்மை அடைய தீவிரமாக செயல்படணும். ஆக மொத்தம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு இதுவோடு செயல்படணும். அதாவது பொறுமையாக கவனமாக செயல்படணும். இப்படி செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. ஸோ மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி தாங்க பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து மீன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மீன ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு டாப்பிக்கில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.